அதாவது இந்த கூட்டணி ஆட்சி, அதிமுக தலைமையிலான ஆட்சி, இந்த ரெண்டுமே வந்து அப்பப்போ அந்த ஒரு சர்ச்சை வந்துட்டு இருக்கிறதுக்கான காரணம்
அது எப்பப்பவும் வராது. நீங்க கொஞ்சம் குழப்பாம இருந்தா போதும். இதுல வந்து உங்களுக்கு குளிர்காய வேண்டிய அவசியம் ஒண்ணும் இல்லை. இதுல வந்து எங்களுக்கு மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர். அப்ப புரிஞ்சதுல உங்களுக்கு அவர் முதலமைச்சர்.
அமைச்சர்கள்லாம் யாரா வருவா? ரெண்டு கட்சியிலுமே வருவாங்களா? அதிமுக மட்டும் வருவா?
அது தேர்தல் முடியணும், தேர்தல் முடிஞ்சு வெற்றி பெறணும். யாரெல்லாம் வெற்றி பெற்றிருக்காருன்னு தெரியும். இப்பவே அமைச்சர்னு எப்படி சொல்ல முடியும்?
பாஜக வெற்றி பெற்றால் அமைச்சர் ஆவாங்களா?
அது அப்புறம் பார்ப்போம்.
இல்ல, பாஜக தரப்புல இருந்து அமைச்சர்கள் அமைச்சரவையில பங்கு வேணும்னு ஒரு அழுத்தம் கொடுக்கறதா ஒரு தகவல் இருக்கு.
நாங்க இதுவரைக்கும் அந்த மாதிரி எந்த அழுத்தமும் யாருக்கும் கொடுக்கல.
சார், 40 இடங்களா 50 இடங்களா சார்?
அது உறுதி பண்ண உடனே உங்களுக்கு கண்டிப்பா நாங்க சொல்லிடுவோம்.
50 இடங்கள் கன்ஃபார்ம்.
அது எப்படி நீங்க சொல்றது இல்ல, அது நாங்க முடிவு பண்ணிக்குவோம்.
இல்ல கடந்த முறையோட அதிகம்.
ஆனா இரட்டை எண்ணிக்கையில் நடந்தது. இரட்டை எண்ணிக்கையில்
அதாவது இரட்டை எண்ணிக்கையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் செல்வார்கள்.
எட்டு எண்ணிக்கையும் 99 வரைக்குமே இருக்குது.
11 இருக்கு, 20 இருக்கு, 20 இருக்கு, 30 இருக்கு.
இல்ல அவ்வளவு கம்மியா கேட்பீங்களா?
கம்மியா கேட்கறது நான் சொல்லல, நீங்க கேட்கறதுக்காக நான் பதில் சொன்னேன்.
இப்ப அமித்ஷா அவர்களை வந்து இங்க இருந்து போகக்கூடிய தலைவர்கள், குறிப்பா அதிமுக வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, அதிமுக இருந்தவங்க இப்ப தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. அது வர வச்சு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இங்க இருந்து பேசிட்டு இருக்காங்க.
நீங்க ஏன் அப்படிலாம் தவறா நினைக்கிறீங்க? ஒருத்தன் வந்து பேசுனா அழுத்தம் கொடுக்கறதுன்னு எங்க கருத்து அப்படி ஒண்ணு இல்லல்ல. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறோம். நீங்க அழுத்தம் கொடுத்து கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லல, நீங்களா கேள்வி கேட்கறேன், நானா பதில் சொல்றேன். இதுல ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது பல நேரங்களில் பல காலங்களில் வந்து மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சரையும் நமது மதிப்புக்குரிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் பல விஷயங்களாக சந்திச்சிருக்கிறாங்க.
சார், தேமுதிக மாநாட்டில் நேற்று கூட்டணி உறுதி செஞ்சு விட்டோம், இப்ப அறிவிக்க மாட்டாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்க தரப்புல ஏதாவது அழைப்பு கொடுப்பீங்களா சார்?
அவங்க இப்ப சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காங்கல்ல,
அழைப்பு ஏதாவது?
அவங்க வந்த பிறகு நம்ம சொல்லிருக்கலாம், அவங்க சொன்ன பிறகு நம்மளுடைய அது முடிவு சொல்லிக்கலாம்.
இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து தேமுதிகவுடன் ஏதாவது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கா?
இதுவரைக்கும் நடத்தப்படவில்லை. இனிமேல் இப்பொழுதுதான், அதாவது தமிழகத்தில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி கட்சி தலைவராக அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். முதன் முதலாக இப்பொழுது நீங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நீங்க என்ன சொன்னீங்க, எல்லாரும் உங்களை விட்டு போயிட்டு இருக்காங்களே போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்ப எல்லாரும் ஒண்ணு ஒண்ணா வந்துகிட்டு இருக்காங்க. முதல் கட்டமா மதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கிறாங்க. அடுத்தது பொங்கல் முடியட்டும், தை பிறந்தால் வழி பிறக்கும்.
அன்புமணி ராமதாஸ் ஒரு 50% மட்டும்தானே.
இல்ல ராமதாஸ் ஏத்துக்குவீங்களா?
அன்புமணி ராமதாஸ் பாமக இருந்து ஒரு 50% மட்டும்தானே, அது முழுமை கிடையாது.
அது எப்படி நீங்க எப்படி சொல்ல முடியாத?
இல்ல அவர் கட்சி
அப்ப ராமதாஸ் வந்து பாமக கிடையாதுன்னு சொல்றீங்களா?
இல்ல, நீங்க எப்படி அதை நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே எப்படி பதில் சொல்றீங்க?
இல்ல, ராமதாஸ் தான் பாமக அப்படின்னா ராமதாஸ் தான் ஒட்டுமொத்தமா.
இல்ல 50 இல்ல, அதாவது இப்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர் வந்திருக்கிறாங்க. நீங்க 50% நீங்களே ஒரு கேள்வியை கேட்டு நீங்களே ஒரு பதில சொல்லிக்கிட்டா எப்படி நம்ம?
அப்ப 50% குறைவுன்னு நினைக்கிறீங்களா? அப்ப அன்புமணி ராமதாஸ் பின்னாடி இருக்கிறது 50% குறைவா?
நீங்க எப்படி அதை சொல்றீங்க? நான் நினைக்கிறேன் இது என்ன சினிமா படமா, விவேக் நடிக்கிற படமா?
இல்ல அன்புமணி ராமதாஸ் கூட்டணி வச்சது செல்லாதுங்கிற.
உங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியறதுக்கு.
CPM CPI.